ஆமாம், எங்களுக்கு நாங்கள் வந்தோம்னா எங்களுக்கு நான் வெஜிடேரியன் வேணும், எங்களுக்கு வந்து பீஃப் பிடிக்கும், அதெல்லாம் நான் வெஜிடேரியன் பீஃப் எல்லாம் பண்ணி வந்து வரும்போது சொல்கிறோம், நீங்கள் பண்ணிடணும். 2 நாள் டைம் கொடுப்போம், அப்போ அவர் செஞ்சுட்டாலும்.
முதலமைச்சருடைய ஆட்சி வந்து காமராஜருடைய ஆட்சி போல இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு வந்து உணவு ஏற்பாடு செய்யறதா சொல்லியிருந்தீங்க. அது EVKS Elangovan வந்து மாட்டு இறைச்சியை வந்து நீங்க ஏற்பாடு.
ஏன்னா நான் வந்து மாட்டை சாமியாக பார்க்குறவனா, நான் வந்து மாட்டை வச்சு தான் பிழப்பு நடத்துகிறேன், நான் வந்து மாட்டை வச்சு விவசாயம் பண்ணுற ஆளுன்னு. அதனால் அதுக்கு நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள போய் நீங்கள் சாப்பாடாதேன்னு நான் சொல்ல போகிறது கிடையாது. அது உங்களுடைய உரிமை. நம்ம நாட்டில் உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ நீங்கள் சாப்பிடுங்க, நான் உங்கள் கையை பிடிச்சி சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல போகிறதில்ல. நான் மாட்டை வச்சு வாழ்றேன். இப்போ என் வீட்டுக்கு நீங்கள் விருந்தினராக வந்தால் ஃபோன் பண்ணி என்ன சொல்லுவீங்க? அண்ணா வீட்டுக்கு வர்றேன், அண்ணா எனக்கு வந்து இந்த சாப்பாடு இப்படி வறுத்து வைங்கன்னு எங்கேயும் கேட்க மாட்டோம். எங்களுடைய அலுவலகத்திற்கு யார் வந்தாலும் வரவேற்கின்றோம். முற்றைக்கு வர்றீங்களா, மத்தியானம் லஞ்சு கொடுக்குறோம், நல்லா சாப்பிட்டுட்டு போங்க. ஆனால் உங்கள் அலுவலகத்துக்கு வரணும். இதை வந்து மகாத்மா காந்தி அவர்கள் பீஃபை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, யங் இந்தியாவில் மகாத்மா காந்தி என்ன எழுதியிருக்காங்க, மகாத்மா காந்தி அவர்கள் பல்வேறு காலகட்டத்தில் மாட்டு இறைச்சியை பற்றி என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத EVKS Elangovan ஒரு முறை படிக்கணும். இன்னைக்கு அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியில் ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து, நான் ஏற்கனவே மறுபடியும் சொல்றேன், உணவு விஷயத்துல உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. ஆனால் என்னை நீங்க ஃபோர்ஸ் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டு அண்ணே நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை. அது உங்க உரிமை, நீங்க என்ன வேணுமோ சாப்பிடுங்க. நீங்க என்னைய மாட்டு இறைச்சியை சமைச்சு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. ஏன்னா நம்ம நாட்டில் இது சர்வதிகாரத்தனம் இல்லையா? இதே பாரதிய ஜனதா கட்சியில் ஒருத்தவங்களை கூப்பிட்டு அண்ணே நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? ஐயோ இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் உடஞ்சு போச்சு, இப்படி ஆகி போச்சு, சர்வதிகாரம் ANS Prasad சொல்றாங்க. இன்னைக்கும் அவர்கள் வந்தால் உணவு கொடுப்பது எங்களுடைய பாரம்பரியம், உணவு கொடுக்கின்றோம். வந்துட்டு யார் யாரையும் தடுக்க போறதில்லை. மாட்டிறைச்சி கொடுத்தா தான் நான் வருவேன்னு ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்வது மகாத்மா காந்தி அவர்கள் சிந்தனையிலிருந்து எந்த அளவுக்கு ஒரு காங்கிரஸ் கட்சி மாறி இருக்கிறது என்பதற்கு EVKS Elangovan அவருடைய பேச்சே சாட்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.